ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த வீடியோ அப்படியே அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். யூடியூபுக்கு எவ்வளோ கமிஷன், நமக்கு எவ்வளோ கமிஷன், எந்தெந்த வழிகளுக்கு எவ்வளோ கமிஷன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எவ்வளோ ரெவன்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணி அதுக்கு ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ செலவு பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறீங்க அப்படின்னா அதில் ஒரு $100 ரெவன்யூ வருதுன்னு வச்சுக்கோங்க. அதில் யூடியூபுக்கு நார்மல் வீடியோ மேக் பண்ணி போட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நார்மல் வீடியோ மேக் பண்ணி போட்டிங்க, அது 8 நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோவாக இருக்கட்டும், மொத்த ரெவன்யூவில் 45% வந்து யூடியூப் எடுத்துக்குவாங்க. 55% வந்து நம்மளை மாதிரி க்ரியேட்டருக்கு, யார் வீடியோ மேக் பண்ணி போகிறோமோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. எதுக்கு? நார்மல் வீடியோவுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், லாங் வீடியோவுக்கு, ஓகேங்களா? இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ அதிக வியூஸ் போகுமா? நார்மலாக வந்து நார்மல் வீடியோ அதிக வியூஸ் போகுமான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே, அது சின்ன சேனலாக இருக்கட்டும் பெரிய சேனலாக இருக்கட்டும், ஷார்ட்ஸ் வீடியோ கொஞ்சம் அதிக வியூஸ் போகும், ஓகேங்களா? இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ ரெவன்யூ எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு $100 ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப் 55% எடுத்துக்குவாங்க, நம்மளை மாதிரி க்ரியேட்டருக்கு 45% கொடுப்பாங்க, ஓகேங்களா? நார்மல் வீடியோவுக்கு 55% நம்மளை மாதிரி யூடியூபருக்கு வரும். ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு 45% நம்மளை மாதிரி யூடியூபருக்கு வரும். இது ரெவன்யூ ஷேரிங். இது இல்லாமல் யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு சூப்பர் thanks பண்ணுறாங்க, சூப்பர் சாட்டு, சூப்பர் ஸ்டிக்கரு, இல்லை நீங்கள் மெம்பர்ஷிப் எனபிள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறாங்க, இல்லை ஷாப்பிங் ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னா யூடியூப் 30% கமிஷன் எடுத்துக்குவாங்க. 70% நம்மளை மாதிரி க்ரியேட்டருக்கு கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ ஒரு 1000 ருபீஸ் யாராவது சூப்பர் thanks பண்ணுறாங்க, சூப்பர் சாட் பண்ணுறாங்க அப்படின்னா 1000 ரூபாயில் 300 ரூபா வந்து யூடியூப் எடுத்துக்குவாங்க, 700 ரூபா வந்து கிரியேட்டர் ஆகிய நமக்கு கிடைக்கும். அந்த 700 ரூபாயிலையும் இப்போ இந்த வாட்ச் பேஜ் ஆட்ஸ் இருக்குல்ல, வாட்ச் பேஜ் ஆட்ஸ் இருக்குது, ஷார்ட்ஸில் வர்ற விளம்பரத்து மூலியமாக வர்ற வருமானம் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி super thanks, super chat, membership இதன் மூலியமாக வரக்கூடிய வருமானங்கள்லாம் இருக்குல்ல, இதில் நீங்கள் பர்ஃபெக்டாக ஆட்சென்ஸில் யூஎஸ் டேக்ஸ் சப்மிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 15% மட்டும்தான் எடுத்துக்குவாங்க டோட்டல் ரெவன்யூவில், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து டோட்டல் ரெவன்யூவில் ஆட்சென்ஸில் டேக்ஸுக்காக ஒரு 15% எடுத்துக்குவாங்க. அந்த யூஎஸ் டேக்ஸும் பர்ஃபெக்டாக கரெக்டாக சப்மிட் பண்ணல அப்படின்னா 30% டோட்டல் வியூஸ்லேருந்து போயிடும், ஓகேங்களா? இது எல்லாம் போக மிச்சம் வர்றது தான் நம்மளை மாதிரி கிரியேட்டருக்கு வரும். இன்னொன்று ப்ராடக்ட்டு, இந்த ப்ராடக்ட்லாம் டேக் பண்ணி விட்றோம்ல, ப்ராடக்ட் டேக் பண்ணோம்னா அதுக்கு எவ்வளோ கமிஷன் யூடியூப் எடுத்துக்குவாங்கன்னா, யூடியூப் இல்லை நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட் டேக் பண்ணலையும் நான் இப்போ சும்மா எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு யூடியூபோட டிஷர்ட்டோ, யூடியூபுக்கு ஒரு ட்ரைபேடோ, ஒரு கிம்பிளோ, ஒரு கேமராவோ இந்த வீடியோவுக்கு கீழே நான் டேக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. டேக் பண்ணுற இடத்துலையே அந்த ப்ராடக்ட்டோட வேல்யூ எவ்வளோ, அதில் நமக்கு எவ்வளோ கமிஷன், 3.5% கிடைக்கலாம், திடீர்னு 7% கமிஷன் இருக்கலாம், 10% கமிஷன் இருக்கலாம், 80% கமிஷன் இருக்கலாம். நம்ம ப்ராடக்ட் டேக் பண்ணல அதை கவனித்து பார்த்து நமக்கு எது அளவுக்கு அதிகமான கமிஷன் கிடைக்குதோ அந்த ப்ராடக்ட்டை தான் டேக் பண்ணணும், ஓகேங்களா? ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டேக் பண்ணுறது.
ஸோ பேசிக்கான உங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Super thanks, super chat, membership, super sticker, ஷார்ட்ஸில் எவ்வளோ கமிஷனு, நார்மல் வீடியோவில் எவ்வளோ கமிஷன், ப்ராடக்ட்டில், இது எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஸோ இது இல்லாமல் ஆட்சென்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் கமிஷன் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக பேசிக்காக சொல்லிட்டேன். இது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த டோட்டலாக மாதம் ஆனால் அந்த ஷார்ட்ஸில், நார்மல் வீடியோவில், இந்த ப்ராடக்ட்டில், இந்த சூப்பர், இது எல்லா வருமானத்தையும் டோட்டலாக கூட்டி அதில் ஆட்சென்ஸ் கொஞ்சம் யூஎஸ் டேக்ஸ்னு கமிஷன் எடுத்துக்கிட்டு மீத பணத்தை நமக்கு போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி மீத பணம் நமக்கு வருது அப்படின்னா அந்த ரெவென்யூ கன்வெர்ட்டிங் பண்ணுறாங்கல்ல, என்ன சொல்கிறது, வெளிநாட்டிலேருந்து யூஎஸ்லேருந்து பணம் வெளிநாட்டிலேருந்து நமக்கு டாலராக வரும், $100 அப்படிங்கிறது. அது வந்து நம்ம எங்கே வரும்னா ஆர்பிஐக்கு வரும்னு நினைக்கிறேன், ரிசர்வ் பேங்க்குக்கு வரும்னு நினைக்கிறேன். டெல்லியா மும்பையான்னு எனக்கு சரியாக தெரியலை, அங்கே தான் வரும். அவங்க தான் நம்மளுடைய பேங்குக்கு இங்கே அனுப்பிச்சி வைப்பாங்க. நம்ம இங்கே என்ன பிரான்ச்சு தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கோம்னா அதுக்கு அந்த வெளிநாட்டு காசுலேருந்து நம்ம நாட்டு காசாக மாறுறதுக்கு ஒரு சில கமிஷன் எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? அது எவ்வளோ எப்படிங்கிறது அந்த பர்சன்டேஜெல்லாம் எனக்கு தெரியலை. அதெல்லாம் போக மிச்ச பணம் தான் நமக்கு வரும். ஓகேங்களா? ஓகே, ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும். யூடியூப் ரிலேட்டடாக எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு உடனே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும், மானிட்டைசேஷன் ஆகணும் ஒரு 10 நாளையில் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் 8056 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் பிரதர். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.